கோவையில் சாயப்பட்டறை கழிவுகள் கலக்கப்படுவதால் நொய்யல் ஆற்றில் மலை போல நுரை பொங்கி காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் தென்னிலவன். கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உற்பத்தியாகும் இந்த நொய்யல் ஆறு பாத்தீங்கன்னா கோவை, திருப்பூர், ஈரோடு வரை சென்று ஈரோட்ல வந்து பவானி ஆற்றுல வந்து கலக்குது. இது வந்து முக்கிய, அதாவது இந்த திருப்பூர், ஈரோடு அந்த வழி சூலூர் வழி செல்லக்கூடிய இது வந்து அங்க இருக்கிற சுற்று வட்டார விவசாயிகளின் முக்கிய நீர் ஆதாரமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில கடந்த கோடை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நொய்யல் ஆற்றுல நீரின்றி வறண்ட நிலையில கடந்த 4 நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக தற்போது அங்க வந்து இந்த நொய்யல் ஆற்றுல நீரானது வர ஆரம்பிச்சிருக்கிறது. இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா இந்த செல்வபுரம் சுற்று வட்டார பகுதியில வந்து அதிக அளவு தங்க நகை பட்டறைகள்லாம் இருக்குது. அங்க பயன்படுத்தக்கூடிய கழிவு நீர்கள், அதே போல சாயப்பட்டறை கழிவுகள்லாம் சேர்ந்து நொய்யலாத்துல கலந்து தற்போது பாத்தீங்கன்னா அங்க அதாவது தடுப்பணை புட்டுவிக்கி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தடுப்பணையில வந்து பெரிய அளவுக்கு நுரை போல காட்சியளிக்கிறது. அதாவது இதுல வந்து குறிப்பாக இந்த சாய கழிவுகள் கலக்கக்கூடிய காரணத்தினாலதான் அந்த நீர் மாசடைந்து அதிக அளவு அந்த நுரையானது பொங்கி வருகிறது. இந்த நுரை வந்து பாத்தீங்கன்னா காற்றுல பறந்து வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய இடையூறாக இருக்கிறது. மேலும் இந்த நீர்ல வந்து கழிவு கலக்கக்கூடிய காரணத்தினால இதை விவசாயிகள் பயன்படுத்த முடியாத ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறதாக அப்பகுதி மக்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக அளவு நுரை பறப்பதால வந்து அந்த பகுதியிலும் துர்நாற்றம் வீசுவதாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த நொய்யலாற்றுல வந்து இந்த சாயக்கழிவு நீர் வந்து கலக்காமல் இருக்கிறதுக்கு மாநகராட்சி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மட்டுமல்லாமல் விவசாயிகளும் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. தற்சமயம் பாத்தீங்கன்னா அந்த 4 நாட்கள் பெய்த கனமழை காரணமாக நொய்யலாத்துல வரக்கூடிய தண்ணியில வந்து சாயக்கழிவு கலந்து நுரை பெரிய மலை போல அந்த நுரை இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.